ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முட்டை அடை பண்ணலாம். டிஃபனுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கரண்டி மாவுக்கு ஒரு முட்டை தான் போடணும். நீங்கள் எத்தனை கரண்டி மாவு எடுக்கிறீங்களோ அத்தனை முட்டை போட்டுக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து பண்ணுறது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எப்படி சரின்னு பாருங்கள். கூடயே இந்த கதையும் கேளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் 3 திருடங்க இருந்தாங்க. அந்த 3 திருடங்களும் ஒரு ரொம்ப நாள் நல்லா நல்லா திருடி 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 ஒரு பெரிய பெட்டியில் உள்ளே வச்சுக்கிட்டு அவங்க தலையில் மாற்றி மாற்றி எடுத்துகிட்டு இதை எங்கேயாவது ஒளிச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டே இருக்காங்க. ஊரை விட்டு வெளியில் வந்துட்டாங்க. ஊரை விட்டு வெளியில் வந்ததும் ரொம்ப நேரம் நடந்து போனதுக்கப்புறம் ஒரு காடு வரும். இந்த காட்டுக்குள்ளே போகிறாங்க. இவங்க நடந்து நடந்து களைச்சி போகிறாங்க. கொஞ்ச நேரம் எங்கேயாவது உட்காந்துட்டு போகலான்னு நினைக்கும்போது ஒரு சின்ன குடிசை வீடு தெரியுது. குடிசை வீடு தெரிஞ்சோன்னே அங்கே போயிட்டு உட்காராங்க. உட்காந்தோடனே ஒரு பாட்டி அம்மா இருப்பாங்க, வயசானவங்க. இந்த பாட்டி அம்மா வந்து, என்னப்பா எங்கே வந்து உட்காந்துருக்கீங்க, என்ன வேணும்னு கேட்குறாங்க. தண்ணி இருந்தால் கொடுங்கன்னு சொல்லி தண்ணி கொடு. தண்ணி இல்லைப்பா, நீங்கள் களைச்சி போயிருக்கீங்க, சாப்பாடே சாப்பிடுங்கன்னு சாப்பாடும் போடுறாங்க. திருடங்க என்ன பண்ணுறாங்க, இந்த பாட்டியம்மா ரொம்ப நல்லவங்க, இந்த பொருளெல்லாம் இங்கே கொடுத்துட்டு போயிடலாம், நம்ம வந்து எல்லாமே இந்த கொள்ளை விஷயமெல்லாம் அடங்கினதும் நம்ம வந்து வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டியம்மாக்கிட்ட, பாட்டியம்மா இந்த பெட்டியை பத்திரமா வச்சுக்கோங்க, நாங்கள் 3 பேர் சேர்ந்து வந்து கேட்கும்போது இந்த பெட்டியை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த பாட்டியம்மாவும் பெட்டியை வாங்கி வச்சுக்கிறாங்க. கொஞ்ச நாள் பொறுத்து ஒருத்தர் மட்டுமே வர்றார். ஒருத்தர் மட்டுமே வந்து என்ன பண்ணுறாரு, பாட்டியம்மா எனக்கு வந்து அந்த பெட்டியை கொடுங்கன்னு கேட்குறாரு. அப்போ என்ன சொல்கிறாங்க பாட்டியம்மா, என்னப்பா 3 பேர் சேர்ந்து வந்து கேட்பீங்கன்னு நீங்கள் ஒருத்தர் வந்து கேட்குறீங்களேன்னு சொல்லும்போது இவன் என்ன அந்த 2 பேர் அங்கே இருக்காங்க, நான் வேணால் அவங்கள சொல்ல சொல்கிறேன்னு சொல்கிறார். அவங்க வந்து வழியில் வரும்போது அந்த 2 பேர் அங்கே இருந்துட்டு இவனை மட்டும் அனுப்பி, கொஞ்சம் தண்ணி கொண்டு வாப்பா, நம்ம குடிச்சிட்டு நான் கொஞ்சம் தெம்பாக நடந்து போகலாம், நடக்கிறதுக்கு நமக்கு சக்தி இல்லை அப்படின்னு சொல்லி தண்ணிக்கு தான் அவனை அனுப்புகிறாங்க. அந்த திருடன் என்ன பண்ணுறான், என் பாட்டிக்கிட்ட வந்து தண்ணி கேட்காம பெட்டியை கேட்குறான். இந்த பாட்டியம்மா சொல்கிறாங்க, இல்லைப்பா 3 பேர் சேர்ந்து வந்தால் தான் நான் பெட்டி தருவேன்னு சொல்கிறாங்க. அப்போ இவன் அங்கே இருந்தால் சொல்கிறான், ஏன்ப்பா அவங்க தரமாட்டேன்றாங்கப்பா, நீங்கள் சொல்லுங்கப்பான்னு சொல்லும்போது அவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, தண்ணி தான் தரமாட்டேன்றாங்க, கொடுங்க கொடுங்க பாட்டி, கொடுங்க பாட்டி, நாங்கள் இங்கே தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரின்னு அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, அந்த பெட்டியை அவங்ககிட்ட கொடுத்துறாங்க. திருடனும் அந்த பெட்டியை தூக்கிட்டு ஓடி போயிடறான். ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, இன்னும் போனவனை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருடங்களும் வராங்க. அந்த பாட்டி வந்து ஒருத்தன் வந்தானே அவன் எங்கன்னா அவர் பெட்டியை எடுத்துகிட்டு போயிட்டாரே அப்படின்னு. ஐயோ என்ன பாட்டி நீங்கள், நாங்கள் 3 பேர் சேர்ந்து வந்தால் தான் பெட்டி கொடுக்க சொன்னோம், நீங்கள் அத்தோடு அனுப்பிட்டீங்களேன்னு சொல்லும்போது, 3 பேர் சேர்ந்து வந்தால் தான் பெட்டி கொடுக்கணும்னு சொன்னோம், நீங்கள் தானேப்பா கொடு கொடுன்னு சொன்னீங்க, நாங்கள் அது சொல்லலையே, தண்ணி தான் நாங்கள் கேட்டு அனுப்பினோம், தண்ணியை தான் கொடுக்க சொன்னோம் அப்படின்னு சொல்லி. அப்படியா? அப்போ பாட்டி ஒரு யோசனை பண்ணாங்க, தப்பு பண்ணிட்டோமே, இப்படி கொடுத்துட்டோமே, இப்போ என்ன நம்ம பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணி என்ன பண்ணாங்க, சரி நீங்கள் 3 பேர் சேர்ந்து வாங்க, அந்த பெட்டியை நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புகிறாங்க.
என்ன பண்ணாங்க, என்னடா இது பாட்டி இப்படி சொல்லிட்டாங்களே, நான் அந்த திருடனை போய் நம்ம எங்கே தேடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் என்ன பண்ணாங்க, சரி நம்ம திருடனை தேடி 3 பேராக சேர்ந்து வந்து பெட்டியை வாங்கிக்கலாம். அப்போ அந்த திருடனை தேடும்போது அந்த பெட்டியும் அவங்களுக்கு கிடச்சிரும் இல்லையா? பாட்டி வந்து சரியான நேரத்தில் சரியான முடிவு எடுத்து அந்த திருடங்களை யார் மனசும் நோக்காதபடி அனுப்பி வச்சுட்டாங்க. இதுதான் கதை. கதை நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நம்ம அடை தோசையும் முட்டை தோசை முட்டை அடையும் ரெடி ஆயிடுச்சு. 3 கரண்டி மாவுக்கு 3 அடை தோசை தான் போட்டிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி பண்ணி சாப்பிடுங்க. எல்லா சட்னி குழம்பு எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய்.